சாபம் யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை பாதிக்கப்படுதுன்றது நிச்சயம். ஆனால் அதில் இருந்து மீண்டு வருவதற்கும் சில வழிமுறைகள் இருக்கு. இதை செய்யுங்க. சாபத்தில் இருந்து நீங்களும் உங்க குடும்பமும் நூறு சதவீதம் தப்பிக்கும். சாபத்தை குறைப்பதற்கு ஒரே ஒரு பரிகாரம் மட்டும்தான் இருக்குது. அந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். ஆனால் பலர் தான் வந்து சிலர் தான் செய்கிறாங்க. பலர் அந்த பரிகாரத்தை செய்யறதே இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்னவா இருக்கும்னு. கடவுள் ரெண்டை கொடுத்துருக்காரு. அந்த ரெண்டில் ஒன்று சாத்தானால் உருவாக்கப்பட்டது, இன்னொன்று கடவுளால் உருவாக்கப்பட்டது. நீங்கள் எதை எடுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. ஆனால் இன்னைக்கு நாம் எடுத்தது எப்படின்னா, இதில் பாதி அதில் பாதி எடுத்திருக்கோம். அதனால தான் நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அத்தனை பிரச்சனைகளும் இந்த ஆடியோ மூலமாக உங்களுக்கு தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சைராமுடைய கண்ணீர். என் வாழ்க்கையில் சாபங்கள் நிறைய இருக்குதுன்னு போகிறவங்க வரவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னோட குடும்பம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்குது. பெரியவங்க சாபத்துக்கு நாளாயிருக்க அப்படின்னு எனக்கு சிலதெல்லாம் நினைவு தெரிஞ்ச நாளில் இருந்து நடந்ததெல்லாம் எனக்கு தெரியுது. என்னுடைய அப்பா அம்மாவோட மனசை நான் காயப்படுத்தி இருக்கேன். அதனால் எனக்கு இந்த சாபமா, எனக்கு இதில் இருந்து மீண்டு வரணும், அதற்குரிய பதிலை நான் எதிர்பார்க்குறேன். எங்கள் குடும்பம் மறுபடியும் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என் வாழ்க்கையில் என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியல, அதை பற்றி நிச்சயமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ வாழ்க்கையில் சாபம் இருந்துச்சுன்னா வாழ முடியாதான்னு கேள்வி கேட்டால் நிச்சயமாக வாழ முடியாது.
சாபத்துடைய பவர் ரொம்ப பெருசு. யாராவது மண்ணை வாரி விடுவாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. இதெல்லாம் நடந்துடுமா அப்படின்னா ஐம்பது சதவீதம் நடக்கும், ஐம்பது சதவீதம் நடக்காது. சில பேர் வயிறெறிஞ்சு சாபம் விடுவாங்க. அந்த சாபம் ஏன் பலிக்குதுன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்லவர்கள் யாரையும் சாபம் விட மாட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லவங்க யாரையும் சாபம் விட மாட்டாங்க. அது பெத்தவங்க நிச்சயமா சாபம் விடவே மாட்டாங்க. நீங்க பெத்தவங்களுக்கு எதிராக என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு அது கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஆனா நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துவாங்களே தவிர சாபம் விடவே மாட்டாங்க. ஸோ கோபத்துல பேசக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் உண்மையாகாது. அது ஒரு விதமான ஒரு வார்த்தையோட விளையாட்டு, அவ்வளோதான். அது வெறும் சத்தம். அந்த சத்தம்தான் உங்களுக்கு அர்த்தத்தை கொடுக்குது. அப்ப சத்தங்கள் உங்க வாழ்க்கையில எந்த விதமான அர்த்தமும் இல்லாததுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, அவங்க சாபம் ஏன் பலிக்குது? இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின் இது. ஸோ நல்லவங்க சாபம் விடவே மாட்டாங்க. அப்போ நல்லவங்க அதையே மீறி சாபம் விட்டாங்கன்னா இது பலிக்குதா அப்படின்னா எந்த சாபமும் பலிக்காது. ஆனால் நாம் என்னென்னலாம் ஒருத்தவங்களுக்கு கெட்டது செஞ்சோமோ அது திருப்பி நமக்கு நடக்கும். அது வேணா உண்மை. ஏன்னா அதுதான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். அதை சொல்ல தெரியாதவங்க சாபம்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். பட் எதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்கு. நீங்க இனி அந்த தப்பை செய்ய மாட்டீங்கன்னு உத்தரவாதத்தை கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இனி எந்த துன்பமும் உங்களுக்கு புதுசா வராது. பழைய துன்பங்களும் இருக்கிற இடம் தெரியாம நிச்சயமா ஓடி போயிடும். ஸோ யார் யாருக்கெல்லாம் பயமா இருக்கு, நான் சாபம் நிறைய வாங்கியிருக்கேன், இந்த சாபத்தால தான் என் வாழ்க்கை நிலை மாறுச்சு, தடு மாறுச்சு, சந்தோஷம் இல்லை, எவ்வளவோ சாயப்பா கிட்ட நெருங்கினாலும் எனக்கு இந்த சாபத்தினால தான் எனக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கலைன்னு எனக்கு மனசு அப்பப்போ நினைக்க தோணுதுன்னு சொல் நினைக்கிறவங்க சாபம் இருக்குது அப்படின்னு மட்டும் ஒத்த வார்த்தையில மட்டும் கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ சாபம் பலிக்குதானா ஐம்பது சதவீதம் பலிக்குது, ஐம்பது சதவீதம் பலிக்கல. இப்போ உங்களை ஒருத்தவங்க யாராவது மண்ணை அள்ளி வீசி ஏதேதோ வார்த்தைகள் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஐம்பது சதவீதம் ஏன் அவங்க மண் அள்ளி உங்க மேலே வீசுனாங்க, இல்லை ஏன் சாபம் விட்டாங்க, இந்த ரெண்டு விஷயத்துக்கு பின்னாடி நீங்க அவங்களுக்கு என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணீங்க, அவங்க எதனால உங்க மூலமா பாதிக்கப்பட்டாங்க, இதுக்கு உண்டான கர்ம பலன்களை நீங்க அனுபவிக்கணும். அதுதான் அந்த ஐம்பது சதவீதம் நான் சொன்னேன். மீதி ஐம்பது சதவீதம் அந்த பாவம் உங்க கணக்குல சேராது, நீங்க அந்த கர்மாவை அனுபவிச்சிட்டா. ரெண்டாவது, கடைசி வரைக்கும் அந்த சாபம் இருக்குமா அப்படின்னா அது நிச்சயமா இல்லை. இது என்ன ஒரு விஷயம்னா, நாம இருக்கிறதா நினைச்சு நம்மளை நாம ஒரு வட்டத்துக்குள்ள வாழ பழகிட்டோம். இப்போ நீங்க ஒருத்தவங்க உங்க மேல சாபம் விடும்போது நீங்க அவங்கள பார்க்குறீங்க, அவங்க ஆக்ரோஷமா இருக்காங்க, அவங்க ஆக்ரோஷமா இருக்காங்க, உங்களால் ரியாக்ட் பண்ண முடியல அவங்களுக்கு எதிராக. அப்போ நீங்கள் ரியாக்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் பயந்துட்டீங்க. ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, முதல்ல எல்லாம் ஈக்குவலாக சண்டை நடக்குது, அதுக்கப்புறம் ஒருத்தவன் கை ஓங்குது, ஒருத்தவன் கை அமைதியாக நிற்குது. ஏன்னா அவன் எதிர்த்து சண்டை போடுறதுக்கு அவனுக்கு அதுக்கு மேலே சக்தி இல்லை. ஆனால் இவனுக்கு அந்த சக்தி இருக்குது, அதனால இவன் அவனை அடிக்கிறான். அப்ப நீங்களும் சண்டை போடுறீங்க, ஏதோ ஆர்குமெண்ட் நடக்குது, அந்த ஆர்குமெண்ட்ல நீங்க வீக் ஆகுறீங்க, அவங்க ஸ்ட்ராங் ஆகுறாங்க, அவங்க இன்னும் அதிகப்படியா உங்களை வந்து திட்டுறாங்க, சாபம் விடுறாங்க. அப்ப அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்க முழுசா உங்க ஆழ் மனசுல கொண்டு போய் சேருது. அப்ப அதே மைண்டோட உங்க வீட்டுக்கு வரீங்க, நினைச்சு பாக்குறீங்க, அந்த அம்மா இப்படி சாபம் விட்டாங்களே, அவங்க இப்படி சாபம் விட்டாங்களேன்னு தொடர்ந்து அதையே நினைக்கிறீங்க, அதையே சிந்திக்கிறீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு தப்பு நடந்துடுச்சுன்னா நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அந்த சாபத்தின் காரணமாக தான் என் வாழ்க்கை இப்படி நடக்குது அப்படின்னு. ஸோ கர்மா இருக்கு, ஆனா சாபம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. கர்மா இருக்குதுன்னா அந்த கர்மா அழிக்கப்பட வேண்டிய ஒன்று. அது யாரால? நம்மால. யார் மூலமா? சாயப்பா மூலமா. ஸோ கர்மா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். இருக்கிறதால தான் இன்னைக்கு இந்த பிறவி. இந்த பிறவியில சந்தோஷமா துன்பமா இந்த ரெண்டுல என்னவோ அது போன ஜென்மத்துல விதைச்ச விதை.
துன்பமாக இருந்தால் விஷத்தை நட்டு வச்சோம், இன்பமாக இருந்தால் துளசியை நட்டு வச்சேன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ நல்லதை எதை விதைச்சோமோ நல்லதே நடக்கும், கெட்டதை எதை விதைச்சோமோ கெட்டது மட்டும்தான் நடக்கும். ஸோ கெட்டது நிறைய நடக்குதுன்னா அது கர்ம பலன்கள், சாபம் விடாமலே நடக்கும். ஏன்னா உப்பு தின்னவ தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி தப்பு செஞ்சால் நிச்சயமாக அந்த தண்டனையை நீ அனுபவிக்கணும். அப்போ நான் அடிக்கடி யோசிப்பேன், நம்ம இந்த தண்டனையை அனுபவிக்கணும், அப்போ தப்பு செய்யணுமா அப்படின்னு நினைக்கும் போது தான் தப்பு செய்ய வேண்டாம். ஏன்னா தண்டனையை நான் அனுபவிக்கலை, அப்போ தப்பு செய்யறத நிறுத்தியாச்சு. ஸோ எல்லா மனுஷனுக்கும் ஏதாவது ஒரு வகையில் தப்பு நடக்கும். அடுத்தவனை திட்டுறதா இருக்கலாம், இல்லை அடுத்தவனுக்கு எதிராக பக்காவாக பிளான் பண்ணுறதா இருக்கலாம். ஏதாவது ஒரு வீக்னஸ் ஒரு ஒரு மனுஷனுக்கும் இருக்கும், ஒரு பலகீனம் இருக்கும். அந்த பலகீனத்தால் நம்ம வாழ்க்கை தடம் புரளுது அப்படின்னு நாம் நினைச்சா, அந்த அறிவு நமக்குள்ள வந்தா நாம் ஏன் அந்த விஷயத்தை செய்யணும்? இதெல்லாம் எனக்குள்ள கேள்விகள் கேட்டதால தான் அந்த பக்கமே நீ டேர்ன் ஆகாத. ஏன்னா அதுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீ இந்த பக்கமாக டேர்ன் ஆகு, இந்த வழிதான் உனக்கு நல்ல வழி, அந்த வழி உனக்கு மோசமான வழி. ஸோ வழிகள் நிறைய, ஆனால் நம்ம லட்சியம் எங்கே இருக்குதுன்றதை பார்க்கணும். எந்த வழியில் போனால் அந்த லட்சியத்தை அடையலாம். அப்போ இந்த வழி போனால் நீ லட்சியத்தை அடைய முடியாது, லட்சியத்தை தாண்டி வேற எல்லாத்தையும் அடைய முடியும். அப்போ அந்த வழி உன் வழி இல்லை. அப்போ இந்த வழி போனால் லட்சியம் அடைய முடியும். ஆனால் அந்த லட்சியத்தை அடைவதற்கு நீ கஷ்டப்பட தயாரா? தயாருன்னா போ. அப்போ நீ கஷ்டப்பட்டாலும் உன்னோட லட்சியத்தை அடைஞ்சிடலாம். லட்சியத்தை அடைஞ்சா நீ ஜெயிச்சிட்ட. மனுஷங்களோட கவனம் எங்கே இருக்கு தெரியுமா? நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக மொபைலை எடுப்போம், ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை பார்ப்போம். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ சஜெக்ட் ஆகும். அந்த வீடியோ நம்ம என்ன நல்லதை பார்த்தோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். அது மூலமாக நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஸோ உங்கள் கவனங்கள் எதுக்காக நீங்கள் மொபைலை எடுத்தீங்க, அதை முடிச்சிங்களா? கமெண்ட் பண்ணுறீங்களா? ஒரு மொபைலை எடுக்கிறீங்க, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை தேடுறீங்க, அதை பார்க்குறீங்க. அப்போ தேடும்போது உங்கள் நீங்கள் தேடுறதை தாண்டி வேற ஒரு விஷயம் வந்துச்சுன்னா உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது.
அது உங்களை அப்படியே கூட்டிட்டு போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற ஏதாவது கமிட்மெண்ட் வந்துடும், இல்லை ஃபோன் வரும், இல்லை வீட்டுக்கு யாராவது வருவாங்க, இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது வேலை ரிமைண்ட் ஆகும். உடனே நீங்கள் வந்த விஷயத்தை தேடாமல் வேற எல்லா விஷயத்தையும் தேடி உங்கள் மனசு இப்படி தான் போகுது. ஸோ ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோன்னு தெரியாமலே நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்போ நம்ம லட்சியத்தை தாண்டி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அந்த துன்பத்தை அனுபவிக்கும் போது தான் நான் ஏன் இந்த பக்கம் வந்தேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு நாம் நமக்குள்ளே நொந்துக்கிறோம். ஸோ பிரச்சனைகளோட பிறப்பிடம் எங்கே இருக்குதுன்னா, எங்கே நீங்கள் மனசு மாறி ட்ராவல் பண்ணுறீங்களோ, எங்கே நீங்கள் உங்களை சிறப்பாக செயல்படுத்தாமல் உங்களை பாழுங்கிணத்துல நீங்கள் தள்ளுனீங்களோ அங்கே தான் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அதை நீங்கள் பார்க்காமலோ இல்லை அந்த பக்கம் போகாமலோ இருந்தால் இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. அப்போ இது மூலமாக நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிப்பில் வரக்கூடிய கர்ம வினைகள் தான் இப்போ நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ அந்த சாபம் இருக்கா? சாபம் இருக்கு. அது கர்மாவோட ரிலேட்டடே தவிர சாபத்துக்குன்னு தனியாக இல்லை. அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ துன்பங்கள் வருது அப்படின்னா, நீங்கள் ஜஸ்ட்டு முடிவு பண்ணிட்டீங்க, என்னோட அப்பா அம்மாவோட சாபந்தான் அப்படின்னு. அப்போ நான் அந்த சாய்ராம்கிட்ட கேட்டேன், உங்கள் அப்பா அம்மா இப்போ எப்படி பேசுகிறாங்கன்னா, இப்போ நல்லா தான் பேசுகிறாங்கன்னா, ஆனால் நான் நிறைய நிறைய பேர்கிட்ட கேட்டேன், உங்கள் அப்பா அம்மாவுக்கு எதிராக நீ கல்யாணம் பண்ணதால, உங்கள் அப்பா அம்மாவோட வாக்கை நீ மீறினதால அன்னைக்கு விட்ட சாபம் அவ்வளோ சீக்கிரம் உன் வாழ்க்கையை விட்டு போகாது. ஆனால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்ன சாபம் விட்ட மாதிரி தான் பேசுனாங்க. அதாவது வழக்கம் போல் சாபம் விடுவாங்க. அரேஞ்சு மேரேஜ் பண்ணிக்கிட்டா நீ நல்லா இருப்பேன்னு சொல்லுவாங்க. லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டா நீ கண்டிப்பாக தெருவில் நிற்ப அப்படின்னுவாங்க. அப்படி பார்த்தா லவ் மேரேஜ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் அந்த சாபம். அப்போ அத்தனை பேருமா நடுத்தெருவில் நிற்கிறாங்க. அப்போ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாதவங்க நடுத்தெருவில் நிற்கலையா? ஸோ இங்கேயும் நிற்கிறாங்க, அங்கேயும் நிற்கிறாங்க, இங்கேயும் வாழுறாங்க, அங்கேயும் வாழுறாங்க. ஸோ நிறைய சாபம் கொடுத்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நடுத்தெருவில் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா, இன்னைக்கு காதல் கல்யாணம் பண்ணவங்க அத்தனை பேரும் நடுத்தெருவில் தான் நிற்கணும். ஓகே, அதனால புரிஞ்சுக்கணும். சில விஷயத்த நம்ம மனசுல ஏத்துக்கிற மாதிரி நாம சொல்லி பழகணும். அதை சொல்லி பழகலை. நாம எந்தெந்த விஷயங்கள் ஆகாதோ அதை நம்ம உறுதிப்படுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதான் பிரச்சனை. ஆகிற விஷயத்தை உறுதிப்படுத்தலை, ஆகாத விஷயம் ஒன்று இருக்கே அதை தான் நம்ம உறுதிப்படுத்துகிறோம். எஸ், இதுதான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அங்கே தான் உங்கள் வாழ்க்கை கெட்டு போகுது.
அப்போ இந்த சாபம் எப்படி முறியடிக்கலான்னா ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. உண்மையிலே உங்கள் அப்பாவோ அம்மாவோ இன்னமும் கோபமாக இருக்கிறாங்கன்னா அவங்க கூல் பண்ண முயற்சி பண்ணுங்க. நம்ம சொல்லியிருக்கோம் மூணு விதமாக நீங்கள் அவங்க மனசை சாந்தப்படுத்தலாம். அது ஏற்கனவே ஆடியோவில் கொடுத்துருக்கோம். ஆன்மா கிட்ட பேசுறது, அவங்க மேலே அன்பு செலுத்துறது, இல்லை அவங்க கிட்ட நேரடியாக போய் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக. அன்பேசாய் ஆடியோவை தொடர்ந்து பார்த்தா தான் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் உங்களுக்கு தெரியும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்கும் புரியாது, நான் என்ன பேசுகிறேன்னு உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. ஒவ்வொரு ஆடியோவும் ஒவ்வொரு கண்டினியூஷன் தான் கிட்டத்தட்ட. அப்போ இந்த விஷயத்தின் மூலமாக கண்டிப்பாக அவங்க மனசை மாற்றிடலாம். ஆனால் உங்கள் அப்பாவும் அம்மாவும் இல்லை வேற ஒருத்தவங்க அன்னைக்கு விட்ட சாபம் இன்னைக்கு வரைக்கும்லாம் வராது. அது உங்களோட மனசில் அந்த பயம் வந்ததால் உங்களால் எந்த ஒரு வேலையையும் சிறப்பாக செய்யவே முடியல. இப்போது நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்களால் எல்லா வேலையும் செய்ய முடியுது. அதே வேலையை இருபது பேருக்கு முன்னாடி உங்களை செய்யணும்னு சொல்கிறாங்க, உங்களால் செய்ய முடியுமா? கண்டிப்பாக உதறும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் அன்பே சாயில ஆடியோ கொடுக்குறேன், ஓகே. இதே வந்து நாளைக்கே நம்ம அன்பே சாயில ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம். அப்போ எடுத்த உடனே இப்படி என்னால் சரளமாக பேச முடியுமா? தெரியாது. ஆனாலும் மொத மொத ஸ்டேஜ் ஏறும்போது வரக்கூடிய பயம் நிச்சயமாக இருக்கும் தானே. அப்போ பத்து ஸ்டேஜ் ஏறினாதான் அது தெரியும் தானே. அப்போ இந்த மாதிரி விஷயத்த நம்ம அடிக்கடி மனசில் ஸ்ட்ராங் பண்ணணும். இப்போ ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி பயம் வருதுன்னா, நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி சாபங்கள் நிறையா வாங்கிட்டோம், அதனால் உங்களால் ஒரு ஃப்ரீயாக செயல்பட முடியல, அந்த ப்ரெஷர். அதுக்கு தான் இந்த அன்பேசாய் ஆடியோ சொல்கிறேன். நான் தனியாக அந்த ரூமில் பேசும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அதே நான் வந்து ஒரு நூறு பேர் முன்னாடியோ ஆயிரம் பேர் முன்னாடியோ நான் பேசும்போது நிச்சயமாக தயக்கம் எனக்கும் இருக்கும். நான் ஒருவேளை வெளிக்காட்டாமல் கூட இருக்கலாம், இல்லை தயக்கம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியாது, அந்த ஸ்டேஜில் ஏறினா தான் தெரியும். ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியாது, நான் இப்படி பேசுகிற மாதிரி தான் அப்படியே நான் பேசுவேன் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்குது. அதே போல தான் உங்களுக்கும் அந்த அனுபவத்தை கொடுக்குது. என்ன அந்த அனுபவம் இங்கே ரொம்ப மோசமாக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் மனசில் பதிய வச்சிட்டீங்க. ஸ்டில் அவங்க அன்னைக்கு கொடுத்த சாபம் இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்குதுன்றத நம்பக்கூடாத விஷயத்த நீங்கள் நம்புனீங்க. அதனால உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் வாழ்க்கையில் நடக்கலை. அப்போ சாபம் அப்படின்றது பொய்யே.
கர்மான்றது உண்மை. அந்த கர்மாவை அழிப்பதற்கு உண்டான வழிகளை சாயப்பா பார்த்துப்பாரு. நீங்க மறுபடியும் தவறுகள் செய்யக்கூடாது, பகைவர்களை வெறுக்கக்கூடாது, உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு வேறுபாடு படுத்தக்கூடாது. எல்லாருமே சாயப்பாவோட குழந்தைங்க தான் அப்படின்னு எல்லாரு மேலேயும் அன்பு வச்சிங்கன்னா இந்த சாபம் பாவம் அது இது இருக்கு இல்லையா, அது எல்லாமே உங்க காலடியில சாயப்பா கொண்டு வந்து போட்டுருவாரு. அதனால எதுக்கும் நீங்க கவலைப்படாதீங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்படாதீங்க. ஏன்னா நடந்து முடிஞ்சதை மாற்ற முடியாது, ஆனா நடக்க போறத நாம மனசு வச்சா மாத்தலாம். ஏன்னா நமக்கு சாயப்பா இருக்காரு. இது நடக்கும்போது சாயப்பா இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பழைய விஷயங்கள் நீங்க மற்றவங்களை காயப்படுத்தி இருக்கலாம், கஷ்டப்படுத்தி இருக்கலாம். அப்ப சாயப்பா இல்லை. இருந்திருந்தாலும் ஒரு உயிரோட்டமா இல்லாம இருந்தார் உங்க கண்ணுக்கு. ஆனா இப்போ உயிரோட்டமா அவர் இருக்காரு. ஸோ இனி கவலைப்பட வேண்டாம். ஆனா தப்ப மறுபடியும் செய்யக்கூடாது. ஸோ கடவுள் நிறைய வாய்ப்புகள் வழங்கிக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் இரக்கமானவர், கருணையானவர். அந்த இரக்கமும் கருணையும் நம்மளை வாழ வைக்கும். எவ்வளோ பெரிய ஒரு திருடரா இருந்தாலும் சரி, அவன் திருந்திட்டான் அப்படின்னா கடவுள் அவனோட தண்டனையை கூட குறைப்பார். ஏன்னா அவருக்கு எல்லாருமே அவரோட குழந்தைங்க மட்டுமே. ஸோ எல்லா மனுஷனுடைய மாற்றங்கள் நிச்சயமா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வரும். அப்ப நமக்கும் அது வந்திருக்குது. ஸோ நமக்கும் நல்ல விஷயங்கள் இனி நடக்கும். ஸோ திரும்பவும் சொல்றேன், உங்களை பகைக்கிறவங்களை நீங்க விரோதியா நினைக்காதீங்க. உங்க உறவுகளை நீங்க விரோதியா நினைக்காதீங்க. உங்க நண்பர்களை விரோதியா நினைக்காதீங்க. எந்த மனுஷனையும் விரோதிகளா நினைக்காதீங்க. நீங்க விரோதி லிஸ்டுக்களை அதிகரிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கைய அழிக்கிறீங்கன்னு அர்த்தம். விரோதியே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா வாழ்க்கைய வளர்ச்சி பாதைக்கு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ எல்லாமே நம்ம கையில மட்டும்தான் இருக்கு, வேற யாரோட கையிலையும் இல்லை. அந்த கையில சாயப்பா அந்த பொக்கிஷத்தை கொடுத்துருக்காரு, இன்னொரு பக்கம் அழிவு பெட்டகத்தை கொடுத்துருக்காரு. நம்ம இப்ப எதை எடுக்கிறோம் அதுதான் நம்ம வாழ்க்கைய தீர்மானிக்க போகுது. ஸோ அவராக வந்து இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஏமாத்தி நமக்கு கொடுக்கல, அவர் ரெண்டத்தையும் கொடுத்துட்டார். இப்போ அன்பே சாயில இவ்வளோ தூரம் ஆடியோ கேட்குறீங்க, இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் யாரோ சொல்றதை கேட்குறீங்கன்னா இது கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு விஷயம். அதே போல இன்னும் சில விஷயங்களும் நம்ம கேட்கலாம், மோசமான செய்திகள். அது யாரு கொடுக்குறாங்க தெரியுமா? அதுதான் விஷயம். அது சாத்தான், அது கடவுளால படைக்கப்பட்டது தான். அது சாத்தான மாயைன்னு சொல்லலாம்.
அதுவும் கொடுக்கும் சில செய்திகள். மனுஷன் அதையும் விரும்புவான், மனுஷன் இதையும் விரும்புவான். ஆனால் நீ என்ன விரும்புறியோ அதுதான் உன்னோட கேரக்டர்ஸ். உன்னோட கேரக்டர் எங்கே முடிவாகுதுன்னா, நீ எப்படிப்பட்ட மனுஷன்னு தெரிஞ்சுக்கணும்னா உனக்கு எந்த இடத்துல எது மாதிரி உன்னோட பார்வையும் உன் மனசும் உன் புத்தியும் போகுதோ அதுதான் நீ. அப்போ நாம் எந்தெந்த விஷயத்த யோசிச்சு பா பா யோசிச்சு பாருங்க. உங்கள் ஃபோனில் நீங்கள் எந்தெந்த விஷயத்தை பார்க்குறீங்கன்னா நீங்கள் தான் அது. உங்களை பற்றி வேற யாருக்கிட்டையும் தெரிஞ்சுக்க வேண்டியதே இல்லை. நல்லதை பார்த்தீங்கன்னா நல்ல குணம் இருக்குதுன்னு அர்த்தம். மோசமானதை பார்த்தா மோசமான குணம் இருக்குதுன்னு அர்த்தம். நல்லதும் கெட்டதும் மிக்ஸ் ஆகி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு படத்தில் கமல் சொல்லுவார், கடவுள் பாதி மிருகம் பாதி கலவை கலந்து செய்த கலவை நான். இது எல்லா மனுஷனுக்கும் பொருந்தும். ஸோ பாதி மிருகம் பாதி மனுஷன். ஸோ அப்படி தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். அந்த மிருக குணத்தை ஒழிக்கணும், ஃபுல்லாக மனுஷ குணத்தை பரப்பணும்னா நீங்கள் மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணும். யாரையும் முகம் சுளிக்கக்கூடாது. நல்ல விஷயங்கள் தொடர்ந்து செய்யணும். ஒரு உதவி செஞ்சுக்கிட்டு ஆயிரம் பேருக்கு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுல வேலையே கிடையாது. இப்போலாம் பாருங்கள், இந்த யூடியூப்பில் சில விஷயத்தை பார்த்தாவே அளவுக்கு மீறி டென்ஷன் ஆகும். யாராவது உதவி செய்யறதுக்கு போகிறாங்க, நாலஞ்சு கேமராவோடவா அந்த உதவி செய்யறதுக்கு போகிறாங்க. இது எதுக்கு இந்த உதவி செய்யணும்னு கேட்குறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். உதவின்றது விளம்பரத்துக்கானது இல்லை. உதவின்றது மனிதாபிமானத்தோட செய்யக்கூடியது தான். யாரு பாராட்டுனா என்ன, பாராட்டி நமக்கு பாராட்டிட்டு நமக்கு என்ன? எனக்கு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா என் மனசு சந்தோஷமா இருக்குது, அவ்வளோதான். அதான் நம்ம அன்பே சாயில கூட சொல்கிறேன், நீங்கள் யாருக்காவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் பர்சனலாக வாட்ஸ்அப் பண்ணுங்கண்ணா. அது கூட எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அட்லீஸ்ட் உங்களுக்கு அனுப்பணுமேன்றதுக்காகவாவது அந்த உதவியை நீங்கள் தொடர்ந்து செய்யணுன்றதுக்காக மட்டும்தான். ஏன்னா அதை நம்ம டக்குன்னு போயிட்டு அன்பே சாயில போயிட்டு பார்த்தீங்களா எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க நாங்கள் வந்து உதவி செய்கிறோம், அந்த மாதிரி ம மட்டமான விளம்பரத்தை நம்ம தேடக்கூடாது. நம்ம தேடக்கூடிய மனுஷங்களும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அது மாதிரி நம்ம போடலன்னு நான் சொல்கிறேன். நான் நினச்சிருந்தா கண்டிப்பாக போட்டிருக்கலாம் யூடியூப்பில். ஸோ ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது நம்ம நூறு நூற்றி ஐம்பது சாய்ராம் வந்து ஒன்றாந்தேதி எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. அது எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. நான் உடனே வந்து அப்படியே வந்து அது வேண்டாம், அது வாங்குறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும், அது வேண்டாம். அது ஒரு தடவை சொல் நம்ம பண்ணோம். கனடாவில் ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நீங்கள் வந்து அது கொடுக்குறவங்க ஓகே, வாங்குறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், இது என் விருப்பம். நாங்கள் கரெக்டாக இருந்தது. அது நம்ம கன்னத்தில் நாலு அரை அரைஞ்ச மாதிரி இருந்தது அந்த வார்த்தை. எஸ், நான் என்ன நினச்சேன்னா எல்லாருக்கும் கொடுத்தா இன்னும் நிறைய பேர் அந்த விஷயத்த பண்ணுவாங்கன்னு இருக்காங்க. அது விளம்பரம் தேடுறவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நாம் அந்த விளம்பரம் தேடுறதுல எந்த ஈடுபாடும் கிடையாது. ஸோ எல்லாமே சத்தமில்லாமல் செய்யணும்னு நாம் நினைக்கிறோம். ஸோ இதை இதுதான் நான் அப்படின்னு சொல்லி அந்த அடையாளத்தை இதுக்காக நம்ம விளம்பரப்படுத்துவதற்கு நாம் தயாராக இல்லை. அப்போ அவங்க சொன்னது ஒன்றே ஒன்று தான். சரி ஓகே அப்படின்னா அந்த விஷயம் எனக்கு தெரியட்டும், எனக்கு தெரியறது தப்பு இல்லைல்ல, நான் நாலு பேர்கிட்ட காட்டினா தான் தப்பு. அது எனக்குள்ளே இருக்கிற விஷயங்கள். நீங்கள் ஆயிரம் விஷயங்கள் சொல்கிறீங்க, நிறைய பேர் அவங்க பர்சனல் லைஃப்பை சொல்கிறீங்க, ஆனால் என்னோட காதுக்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள் போகுமே தவிர வேறு யாரோட காதுக்கும் போகவே கூடாது. ஏன்னா ரகசியன்றது நீங்கள் என்ன நம்பி சொல்கிறீங்க. அப்போ நான் வந்து இன்னொருத்தங்க கிட்ட நான் சொல்லக்கூடாது. அது சொன்னால் நான் வந்து அந்த தர்மத்தை மீறுற மாதிரி. ஸோ இது எல்லாமே அன்பே சாயில கற்றுக்க வேண்டிய பாடங்கள். இது நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் இந்த ஜென்மம் போதாதுன்னு நான் நினைக்கிறேன். அதே போல் நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோ ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சில சைராம் வந்து எனக்கு சேட் பண்ணியிருந்தாங்க. அதே போல் அங்கமுத்து சைராம் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, நேற்று வந்து நைட்டு சூப்பர் ஆடியோ, செம்ம ஆடியோ, இது எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. ஸோ டைம் இருந்துச்சுன்னா அந்த நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவை நிச்சயமாக கேளுங்க. ஏன்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் ஏதேதோ இடத்துல உங்கள் மைண்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான வழிகளை அந்த அந்த பதிவுகள் கொடுக்குது. இது உங்களுக்கான பதிவு, நீங்கள் கேட்டு சந்தோஷமாக இருக்கிறது சாய்ப்பா விரும்புகிறாருன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.